ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கமுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். பிரபஞ்சம் உங்களை இந்த நொடியில் நிறுத்தி மெதுவாக ஆனால் நேராக பேச ஆரம்பிக்கிறது. மிதுன ராசிக்காரங்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் ஆரம்பமான செய்தி மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரை ஓடிக்கொண்டே இருந்த பல எண்ணங்களை, பல முடிவுகளை, பல குழப்பங்களை ஒரு நிமிடம் நிறுத்தி கேள்வி கேட்க வைக்கும் தொடக்கம். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் நிலைச்சு நடக்க மாட்டேங்குது? இங்கதான் பிரபஞ்சம் முதல் பெரிய உண்மையை சொல்கிறது. அவர்கள் சொன்னது அப்படியே நடக்காது. நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் மாற வேண்டும். இது கடுமையாக கேட்கலாம், ஆனால் இது தண்டனை அல்ல, இது உண்மை. மிதுன ராசிக்காரங்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் உங்களுடைய எதிர்காலத்தை முன்னாடியே எழுதி கொடுக்காது. அது இது நடக்கும் அது நடக்கும் வாக்குறுதியும் தராது. பிரபஞ்சம் கணிப்பை தராது. பிரபஞ்சம் பிரதிபலிப்பை தரும். நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்களோ அதே மாதிரி சூழல்களை அது உங்ககிட்ட திருப்பி காட்டும். நீங்கள் எப்படி முடிவெடுக்கிறீங்களோ அதே மாதிரி வாழ்க்கை பாதைகளை மீண்டும் மீண்டும் உங்கள் முன் கொண்டு வரும். நீங்கள் எடுத்த முடிவுகள், மாற்றிய முடிவுகள், பாதியில் விட்ட விஷயங்கள், பயந்து தவித்த சந்தர்ப்பங்கள், இதையெல்லாம் சேர்த்துதான் உங்கள் நாளைய வாழ்க்கையை உருவாக்குகிறது. மிதுன ராசிக்காரங்களே, இப்போது ஒரு உண்மையான கடினமான கேள்வி. இதுவரை உங்களை வாழ்க்கையில் எத்தனை பேரிடம் உங்கள் மனக்குழப்பங்களை சொல்லியிருக்கிறீங்க? உங்கள் பயங்கள், உங்கள் சந்தேகங்கள், உங்கள் எதிர்கால குழப்பம், என்ன பண்ணலாம், எது சரி என்ற கேள்விகள் நம் ஆள் என்று நினச்சி எத்தனை பேரிடம் உங்கள் மனசை திறந்தீங்க? அந்த நேரத்தில் அவர்கள் கேட்டார்கள், ஆலோசனை சொன்னார்கள், ரிலாக்ஸ் பண்ணு என்று சொன்னார்கள். ஆனால் காலம் போக போக அந்த ஆலோசனைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு தூரம் நிலையான இடத்துக்கு கொண்டு போனது? மிதுனராசிக்காரங்களே, உங்கள் பிரச்சனை நீங்கள் அறிவில்லாதவன் என்பதால் அல்ல, உங்கள் பிரச்சனை நீங்கள் அதிகமாக யோசிப்பவர் என்பதால். ஒரே விஷயத்தை பல கோணத்தில் பார்க்கும் திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆனால் அதே திறன் தான் பல நேரங்களில் உங்களை ஒரே இடத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறது. நீங்கள் ஒருவரை நம்பினால் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஆலோசனையையும் மனதில் ஓட்டிக்கொண்டே இருப்பீர்கள். அதில் எது சரி எது தவறு என்று முடிவெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வீர்கள். அதனால்தான் உங்கள் மனம் சோர்வடையும் போது அது வெளியில தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ள எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நான் சரியான முடிவு எடுத்தேனா, இதை விட்டுட்டு தப்பா இன்னும் நம்ம ஏதாவது முடிவு எடுத்துட்டேனா, இப்போ முடிவெடுத்தா பின்னாடி ரெக்ரெட் ஆகுமா? இந்த கேள்விகள் ஒரு நாள் வராது. பல இரவுகளில் உங்கள் தூக்கத்தை மெதுவாக களவாடி இருக்கும். இங்கே தான் பிரபஞ்சத்தின் அடுத்த உண்மை பிரச்சனை கிரகங்களில் அல்ல, பிரச்சனை நேரத்தில் இல்லை, பிரச்சனை அந்த மாதிரியில் நல்ல வாய்ப்பு, பெரிய ஆசை, பல யோசனைகள், அதிக எதிர்பார்ப்பு, அதற்கு பிறகு குழப்பம், தாமதம், முடிவு மாற்றம், மனச்சோர்வு, மீண்டும் புதியதாக தொடங்கலாம் என்ற எண்ணம். இந்த சூழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை நடந்திருக்கிறது? 2026ஆம் ஆண்டு இந்த சுழற்சியை கேள்வி கேட்கும் வருடம். பிரபஞ்சம் உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை தான் கேட்கிறது. இன்னும் எல்லா திசையிலும் ஓடிக்கொண்டே இருப்பாயா, இல்லை ஒரே ஒரு திசையில் நிதானமாக நடக்கப் போகிறாயா? இந்த வீடியோ, இந்த வார்த்தைகள், இந்த நொடிகள் இவையெல்லாம் சாதாரணமாக நடந்தவை இல்லை. மிதுன ராசிக்காரங்களே, இந்த அளவு நேரம் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு குழப்பம், எவ்வளவு மனச்சுமை, எவ்வளவு தீராத கேள்விகள் இருக்கிறது என்று பிரபஞ்சம் நன்றாகவே அறிந்திருக்கிறது. இதுதான் தொடக்கம், ஜோதிடத்தை உடைக்கும் தொடக்கம், உங்கள் வாழ்க்கையை ஒரு திசையில் கொண்டு செல்லும் தொடக்கம். ஏனெனில் 2026 மிதுன ராசிக்காரர்களுக்காக பிரபஞ்சம் இனிமேல் குழப்பமாக பேசவில்லை, நிதானமாக ஆனால் மிக தெளிவாக பேசுகிறது. மிதுன ராசி வாழ்க்கை முறை விளக்கம். உங்கள் வாழ்க்கையை ஆழமாக பார்த்தால் ஒரு உண்மை தெளிவாக தெரியும். நீங்கள் சோம்பேறிகள் அல்ல, திறமை இல்லாதவர்களும் அல்ல. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நிலைத்த தன்மை இல்லாமல் போகும். அதற்கு காரணம் விதியும் அல்ல, கிரகங்களும் அல்ல, அது உங்கள் வாழ்க்கை முறை. மிதுன ராசிக்காரர்களின் மனம் எப்பொழுதும் வேகமாக இயங்கும். ஒரு விஷயம் கேட்ட உடனே அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீர்கள். ஒரு வாய்ப்பு வந்தால் அதை உடனே பிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உண்டாகும். இது நல்ல சந்தர்ப்பம் போலிருக்கே என்று மனம் சொன்னால் அதற்குள் இருக்கும் ஆபத்துகளை முழுமையாக யோசிக்காமல் முன் செல்லும் பழக்கம் உங்களிடம் இருக்கும். நீங்கள் மனிதர்களை நம்பும் விதமும் வேகமானது. ஒருவரின் வார்த்தை பிடித்துவிட்டால் அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து விடுவீர்கள். அந்த நம்பிக்கை தவறானது என்று உணரும் போது அதற்குள் நீங்கள் மனதளவில் அதிகமாக இணைந்திருப்பீர்கள். அதனால் ஏமாற்றம் வந்தால் அது சிறிய வலியாக இருக்காது, அது ஆழமாக மனதில் பதியும். மிதுனராசிக்காரர்களின் இன்னொரு முக்கியமான இயல்பு என்னவென்றால் உணர்ச்சியின் வேகம் சிந்தனையின் வேகத்தை விட அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒன்று உங்களை மகிழ்ச்சி அடைய செய்தால் அதற்குள் இருக்கும் உண்மைகளை பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பீர்கள். பிறகு பார்த்துக்கலாம், என்னால் சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உடனே உருவாகும். இந்த எண்ணமே பல நேரங்களில் உங்களை சோர்வடைய செய்கிறது. நீங்கள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சமாளிக்க முயற்சி செய்வீர்கள். வேலை, குடும்பம், உறவு, எதிர்கால கனவுகள் எல்லாவற்றையும் சமநிலைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் உங்கள் மனம் ஓய்வெடுக்காமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும்.
வெளியில் நீங்கள் உற்சாகமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள மெதுவாக ஒரு சோர்வு சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நடந்த சூழ்ச்சியை நினைத்து பாருங்கள். முதல் ஒரு நல்ல தொடக்கம் இருக்கும். ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய உறவு அல்லது ஒரு புதிய எண்ணம் உங்களை உற்சாகப்படுத்தும். இதுதான் என் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்ற நம்பிக்கை உருவாகும். அதற்கு பிறகு நீங்கள் முழு முயற்சி எடுப்பீர்கள். யாரும் சொல்லாமலேயே உழைப்பீர்கள். இரவு பகல் பாராமல் சிந்திப்பீர்கள். குடும்பத்திலும் வேலைகளிலும் சிறிய முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இப்போது வாழ்க்கை சரியான பாதையில் போகிறது என்ற நிம்மதி மனதுக்குள் வரும். அந்த நிலையில தான் திடீரென்று ஒரு பிரச்சனை, எதிர்பாராத செலவு, உறவில் புரிதல் இல்லாமை, வேலை சார்ந்த அழுத்தம் அல்லது ஒரே நேரத்தில் பல சிக்கல்கள். இந்த திடீர் மாற்றம் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்தும். நீங்கள் அமைதியாக யோசித்து முடிவெடுக்காமல் மனம் வேகமாக ஓடத் தொடங்கும். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் யோசிப்பீங்க. எந்த முடிவு சரி என்று தெரியாமல் தாமதம் ஏற்படும். சில நேரங்களில் அவசரமாக ஒரு முடிவெடுப்பீங்க. அந்த முடிவு பிரச்சனையை மேலும் பெரிதாக்கும். சில காலம் கழித்து நீங்கள் மீண்டும் அதே நிலைக்கு வந்து நிற்பீர்கள். மீண்டும் ஆரம்ப நிலை, மீண்டும் எல்லாவற்றையும் புதிதாக தொடங்க வேண்டிய காலகட்டம். இந்த முறை சரியாக செய்வேன் என்ற உறுதி மீண்டும் மனதில் உருவாகும். இது உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப நடக்கும் முறை. இங்கே ஒரு உண்மையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது கிரகங்களின் விளையாட்டு அல்ல. அது மட்டுமல்ல, இது உங்கள் வாழ்க்கை முறை. ஒரே மாதிரியான சூழலை, ஒரே மாதிரியான முடிவுகளை எடுத்தா ஒரே மாதிரியான விளைவுகள் தான் கிடைக்கும். பிரபஞ்சம் என்ன பண்றது என்றால் அது ஒரு சூழலை உருவாக்குது, ஒரு வாய்ப்பை உங்கள் முன் வைக்கிறது, ஒரு சோதனையை தருகிறது. ஆனால் அந்த சூழலை நீங்கள் எடுக்கும் முடிவே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. கிரகங்கள் சூழலை உருவாக்கலாம், ஆனால் அந்த சூழல் எப்படி நடப்பது என்பதை தீர்மானிப்பது நீங்கள்தான். உங்கள் சிக்கல் தவறான முடிவுகளை எடுத்ததால் அல்ல. பெரும்பாலும் நீங்கள் அவசரமாக முடிவெடுத்ததாலோ அல்லது ஒரே விஷயத்தில் பல முறை முடிவு மாற்றியதாலோ தான் சிக்கல்கள் உருவானது. 2026ஆம் ஆண்டு இந்த முறையை உடைக்க வைத்திருக்கிறது. இது வெளியிலிருந்து வந்து உங்களை மாற்றாது. இது உள்ளுக்குள் ஒரு கேள்வியை எழுப்பும். இந்த முடிவை நான் உணர்ச்சியால் எடுக்கிறேனா அல்லது நிதானமாக யோசித்து எடுக்கிறேனா? இந்த வருடம் மிதுனராசிக்காரர்கள் மெதுவாக ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொள்வீர்கள். எல்லா வாய்ப்பையும் பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா மனிதர்களையும் நம்ப வேண்டிய அவசியமில்லை. எல்லா சிக்கல்களுக்கும் உடனே பதில் தேட வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு முடிவு எடுப்பதற்கு முன் சிறிய இடைவேளை, ஒரு நாள், ஒரு இரவு அமைதியான சிந்தனை. இந்த ஒரு இடைவேளையை உங்கள் வாழ்க்கையை நிலைத்த தன்மையை கொண்டு வரும். முதலாவது, நீங்கள் ஒரு குற்ற உணர்வு தோன்றலாம். நான் மெதுவாக ஆகிவிட்டேனா, நான் ஒரு வாய்ப்பை இழந்து விட்டேனா என்ற வண்ணம் கேள்வி கேட்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் மெதுவாக ஆகவில்லை, நீங்கள் தெளிவாக ஆகிறீர்கள். இந்த தெளிவு வந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் ஆரம்ப நிலைக்கு திரும்ப வேண்டிய அவசியம் குறையும். முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் இது நிலைத்ததாக இருக்கும். இதுதான் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறை விளக்கம். இது எதிர்கால கணிப்பு அல்ல, இது உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கே காட்டும் உண்மை. போராட்ட ஆண்டுகள், பிரபஞ்சம் சோதனை செய்யும் காலம். மிதுன ராசி, இந்த பகுதி இனிமையாக பேசுவதற்காக இல்லை, இதை பயமுறுத்துவதற்காகவும் இல்லை. இது நீங்கள் இதுவரை அனுபவித்த ஆனால் யாரிடமும் முழுமையாக சொல்லாத அந்த உள்ளுக்குள்ளான போராட்டங்களை பெயர் வைத்து அழைக்கும் பகுதி. உங்கள் வாழ்க்கையை திருப்பி பார்த்தால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியும்.
எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது என்று நீங்கள் மனதுக்குள் நிம்மதி அடையும் அதே நேரத்தில் தான் எதிர்பாராத ஒரு அடி வந்திருக்கும். வேலை ஓரளவு சரியாக இருக்கும், வருமானம் ஓரளவு கட்டுப்பாட்டில் இருக்கும், உறவுகள் சீராக இருப்பது போல் தோன்றும், மனம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் ஒரு திடீர் சிக்கல், ஒரு குழப்பம், ஒரு மனிதரின் மாற்றம், ஒரு பொறுப்பு, அந்த ஒரு விஷயம் போது உங்கள் மனம் மீண்டும் அமைதியை இழக்க. மிதுன ராசிக்காரங்களே, இந்த சிக்கல்கள் சத்தமாக வராது, மெதுவாக வரும். ஆனால் வந்ததும் உங்கள் மனதை முழுவதும் ஆக்கிரமித்துவிடும். அந்த நேரங்களில் நீங்கள் யாரிடமும் உதவி கேட்க மாட்டீர்கள். ஏனென்றால் உங்கள் மனதில் ஒரு பழைய எண்ணம் இருக்கிறது. நான் சமாளிச்சிருவேன், என்னால் பார்த்துக்க முடியும், யாரையும் சுமையாக்க வேண்டாம். இந்த எண்ணம் வெளியில் பார்த்தால் நம்பிக்கையாக தோன்றலாம். ஆனால் அதே எண்ணம் தான் பிரபஞ்சத்தின் பார்வையில் ஒரு சோதனையாக மாறுகிறது. நீங்கள் அகந்தை கொண்டவர்கள் இல்லை, உங்களை உயர்த்தி காட்டும் பெருமை உங்களிடம் இல்லை. உங்களிடம் இருப்பது உங்களின் திறமையில் வைத்த நம்பிக்கை. எனக்கு புரியும், நான் கற்றுக்கொள்வேன், நான் சமாளிப்பேன். இந்த நம்பிக்கைதான் பல நேரங்களில் பிரபஞ்சத்துக்கு வேறு விதமாக தெரிகிறது. பிரபஞ்சம் உங்களை நோக்கி மௌனமாக கேட்கிறது, நீயே எல்லாம் செய்யலாம் என்றாயே, அதனால் தான் உதவி கிடைக்காத சூழல் உருவாகிறது. நம்பியவர்கள் மௌனமாகிவிடும் நேரம் வருகிறது. நெருக்கமாக இருந்தவர்கள் தூரமாகி விடுகிறார்கள். இந்த மௌனம்தான் உங்களை அதிகமாக காயப்படுத்தும். கோபம் வராது, சத்தமாக சண்டை போட மனம் வராது. ஆனால் மனதுக்குள் ஒரு கனமான கேள்வி எழும். நான் எல்லாருக்காக இருந்தேனா? நான் எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேனா? அப்ப எனக்கு மட்டும் ஏன் யாரும் வரல? இந்த கேள்வி ஒரு நாளில் வராது, பல இரவுகளில் மெதுவாக உங்கள் மனதை சுற்றி வரும். மிதுன ராசிக்காரங்களே, இந்த போராட்ட காலங்களில் உங்கள் உணர்ச்சிகள் பகலில் வெளியில் வராது. ஆள் இரவுகளில் அவை அனைத்தும் ஒரே நேரத்தில் மேலே வரும். உடல் படுக்கையில் இருக்கும், மனம் மட்டும் தூங்காமல் ஓடிக்கொண்டிருக்கும். பழைய உரையாடல்கள், பழைய முடிவுகள், விட்டுவிட்ட வாய்ப்புகள், நான் வேற மாதிரி செய்திருந்தா இப்போ வாழ்க்கை மாறி இருக்குமோ, நான் ஏன் அந்த முடிவை எடுத்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் புதிய வழியோடு வரும். நீங்கள் பதில் தேடுவீர்கள். நேரத்திலேயே மனிதர்களில் உங்களிடமுமே, ஆனால் எங்கும் உடனடி பதில் கிடைக்கும். அந்த மௌனம்தான் இந்த பகுதியின் மிக முக்கியமான அம்சம். பிரபஞ்சம் அந்த நேரத்தில் விளக்கம் தராது, காரணம் சொல்லாது, உங்களை அந்த கேள்விகளோடு தனியாக விட்டுவிடும். ஏனென்றால் அந்த பதிலை வெளியில் இருந்து யாரும் சொல்ல முடியாது. அந்த பதில் உங்களுக்குள்ளதான் உருவாக வேண்டும். மிதுனராசிக்காரங்களே, இந்த சோதனை காலம் உங்களை உடைப்பதற்காக இல்லை, உங்களை மெதுவாக உணர வைப்பதற்காக. நீங்கள் எல்லாவற்றையும் தனியாக சமாளிக்க வேண்டியவர் அல்ல என்பதை புரிய வைப்பதற்காக, உதவி கேட்பது பலவீனம் அல்ல என்பதை உணர வைப்பதற்காக. இந்த காலகட்டம் முடியும் போது நீங்கள் பழைய மனிதராக இருக்க மாட்டீர்கள். வெளியில பெரிய மாற்றம் உடனே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நிதானம் உருவாகும். எல்லாவற்றையும் நான் தனியாக சுமக்க வேண்டியதில்லை, எல்லாவற்றுக்கும் உடனே பதில் தேட வேண்டியதில்லை. இந்த உணர்வே இந்த போராட்டத்தின் உண்மையான பலன். மிதுன ராசிக்காரங்களே, பிரபஞ்சம் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை செய்கிறது. உங்களை தனியாக நிறுத்தி உங்களை நீங்களே மறுபடியும் ஆழமாக சந்திக்க வைக்கிறது, சிந்திக்க வைக்கிறது. இதுதான் மிதுன ராசிக்காரர்களின் போராட்ட ஆண்டுகளின் உண்மை. 2026 பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி. மிதுன ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாக வரப்போகிறது. ஆனால் பலர் நினைப்பது போல இது பணம் குவியும் வருடமாகவும், திருமணம் உறுதியாகும் வருடமாகவும், அதிர்ஷ்டம் திடீரென வந்து கதவை தட்டும் வருடமாகவும் இருக்காது. இந்த உண்மையை முதலில் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த வருடத்தின் நோக்கம் வெளியில் மாற்றம் செய்வது அல்ல, உள்ளுக்குள் மாற்றத்தை உருவாக்குவதுதான். இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி பார்த்தீர்கள் என்றால், எப்ப பணம் வரும், எப்ப வாழ்க்கை நிலை பெறும், எப்ப எல்லாம் செட் ஆகும் அப்படிங்கிற கேள்விகளோடு தான் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் 2026ஆம் ஆண்டு அந்த கேள்விகளை மாற்றுகிறது. நான் யார், எனக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும், எந்த விஷயம் எனக்கு அமைதியை தருகிறது என்ற கேள்விகளை உங்களுக்குள் எழுப்புகிறது. இந்த வருடம் பணம் குறித்த கவலைகள் இருக்கலாம், உறவுகள் குறித்த குழப்பங்களும் இருக்கலாம். ஆனால் அவை இந்த வருடத்தின் மையம் அல்ல. இந்த வருடத்தின் மையம் உங்கள் அடையாளம். இதுவரை நீங்கள் பலரின் பார்வையில், பலரின் எதிர்பார்ப்பில், பலரின் கருத்தில் உங்களை அமைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த பழக்கம் மெதுவாக உடைய ஆரம்பிக்கும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான உண்மையை கற்றுத்தரும். எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இதுவரை நீங்கள் மனம் லேசானவர்களை பார்த்தால் உடனே உங்கள் எண்ணங்களையும் குழப்பங்களையும் எதிர்கால திட்டங்களையும் பகிர்ந்திருப்பீர்கள். பேசினால் மனசு லேசாகும் என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் இந்த வருடம் உங்களை மௌனத்தின் மதிப்பை புரிய வைக்கும். மௌனம் என்பது தண்டனை அல்ல, மௌனம் என்பது பாதுகாப்பு. உங்கள் எண்ணங்கள் எல்லாருக்கும் புரியும் என்று எதிர்பார்ப்பதை உங்களை சோர்வடைய செய்தது. இனிமேல் யாரிடமும் பேச வேண்டும், யாரிடம் பேச வேண்டாம் என்பதை நீங்கள் மெதுவாக உணர ஆரம்பிப்பீர்கள். இந்த உணர்வு உங்களுக்கு அமைதியை தரும். இதுவரை நீங்கள் உடனே பதில் சொல்லும் மனிதராக இருந்திருக்கலாம். யாராவது கேள்வி கேட்டால் உடனே விளக்கம், யாராவது குற்றம் சொன்னால் உடனே தற்காப்பு, யாராவது ஆலோசனை சொன்னால் உடனே பதில். ஆனால் 2026ஆம் ஆண்டு இந்த பழக்கத்தை மெதுவாக மாற்றுகிறது. இனிமேல் நீங்கள் உடனே பதில் சொல்ல மாட்டீர்கள். மோஸ்டா கவனிப்பீங்க. அந்த கவனிப்பு தான் உங்களுக்கு தெளிவை தரும். இந்த கவனிப்பின் மூலம் நீங்கள் மனிதர்களை புரிந்து கொள்வீர்கள். யார் உண்மையில் உங்களுக்காக இருக்கிறார்கள், யார் வெறும் பேச்சுக்காக இருக்கிறார்கள் என்பதையும் உணர்வீர்கள். இந்த உணர்வு பல தேவையில்லாத உறவுகளை அமைதியாக விலக்கிவிடும். சண்டை இல்லாமல், விளக்கம் இல்லாமல். மிதுனராசிக்காரங்களை நீங்கள் உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். யாராவது கஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் உடனே உதவ நினைப்பீர்கள். ஆனால் பல நேரங்களில் அந்த உதவி உங்களை காலியாக்கி இருக்கிறது. உங்கள் நேரம், உங்கள் சக்தி, உங்கள் மன அமைதி எல்லாம் செலவாகி இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. உதவி செய்வது தவறல்ல, ஆனால் உங்களை மறந்து உதவி செய்வது சரியல்ல. இந்த வருடம் நீங்கள் உதவி செய்தாலும் ஒரு எல்லைக்குள் செய்வீர்கள். எவ்வளவு வரை, எதற்காக, யாருக்காக என்பதை தெளிவாக முடிவு செய்வீங்க. இந்த எல்லைதான் உங்களை சோர்விலிருந்து காப்பாற்றும். இதுவரை உங்கள் கோபம் வெளியில் தெரியாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசாதவராக இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ள பல விஷயங்களை சேர்த்து வைத்திருப்பீர்கள். பேச முடியாத ஏமாற்றங்கள், சொல்ல முடியாத வலிகள். 2026ஆம் ஆண்டு இந்த கோபத்தை வெளியில் காட்டாது, அதற்கு பதிலாக தெளிவை உருவாக்கும். இது எனக்கு தேவையா, இது என் வாழ்க்கைக்கு சரியா என்ற கேள்விகள் உங்கள் முடிவுகளை வழிநடத்த ஆரம்பிக்கும். இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை என்றால் அந்த விஷயத்தை அமைதியாக விட்டுவிடுவீர்கள். கோபம் இல்லாமல், சண்டை இல்லாமல் இதுவரை உங்கள் வாழ்க்கையை வேகமாக ஓட்டியிருக்கலாம். வேகமான யோசனைகள், வேகமான முடிவுகள், வேகமான மாற்றங்கள். 2026ஆம் ஆண்டு அந்த வேகத்தை குறைக்கும். ஆனால் அதற்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையில் ஆழத்தை கொண்டு வரும். குறைவான முடிவுகள் ஆனால் நிலைத்த முடிவுகள், குறைவான பாதைகள் ஆனால் திரும்ப திரும்ப உடைக்கும் பாதைகள் அல்ல. இப்போது பிரபஞ்சம் சொல்லும் மிகப்பெரிய உண்மை இதுதான். நீங்கள் மாறினால்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். கிரகங்கள் மாறவில்லை, நேரம் மாறவில்லை, மிதியும் மாறவில்லை. மாற வேண்டியது உங்கள் அணுகுமுறை, உங்கள் பழக்கம், உங்கள் முடிவெடுக்கும் முறை. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டாயப்படுத்தாது, பயமுறுத்தாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் அமைதியாக ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்கும். நீ இன்னும் பழைய வழியிலேயே நடக்கப் போகிறாயா, இல்லை புதிய வழியை தேர்வு செய்கிறாயா? இந்த கேள்விக்கான உங்கள் பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கப் போகிறது. இதுதான் 2026இல் மிதுனராசிக்காரங்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் உண்மையான செய்தி. பிரபஞ்சத்தின் இறுதி செய்தி மிதுனராசிக்காரர்களே, இது இந்த பயணத்தின் முடிவு போல் உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் இவ்வளவு நேரம் கேட்டதால் இதோ முடிந்துவிட்டது என்று மனம் சொல்லலாம். ஆனால் உண்மை அதல்ல. இது முடிவல்ல, இது ஒரு தேர்வு. இதுவரை நீங்கள் கேட்ட வார்த்தைகள் ஒரு கதையாக இருந்திருந்தால் இப்போது பிரபஞ்சம் உங்களை அந்த கதையிலிருந்து வெளியே கொண்டு வந்து நேருக்கு நேர் நிறுத்துகிறது. இரண்டு பாதைகளை காட்டுகிறது. ஒரு பாதையில் நீங்கள் ஏற்கனவே பலமுறை நடந்திருக்கிறீர்கள். அந்த பாதை உங்களுக்கு புதிதல்ல. வழி, குழப்பம், தாமதம் எல்லாமே உங்களுக்கு பரிச்சயம். மற்றொரு பாதையில் நீங்கள் இன்னும் முழுமையாக நடக்கவில்லை. அந்த பாதை பயமளிக்கலாம். ஏனென்றால் அதில் பழைய பழக்கங்களை விட்டு புதிய அணுகுமுறையை தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் இதை பின்பற்றினால் நீங்கள் ஒரே நாளில் மாறிவிட மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையும் ஒரே நாளில் அனைத்தையும் புரட்டி போடாது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். இதுவரை உங்கள் மனம் பல திசைகளில் ஓடிக்கொண்டிருந்ததால் மெதுவாக அது ஒரே திசையில் நிலைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடு திரும்ப வரும். முதலாவது மாற்றம் மனிதர்களிடம் இருந்து வரும். இதுவரைக்கும் நீங்கள் எளிதாக அணுகக்கூடியவராக இருந்திருக்கலாம். எல்லாருக்கும் பதில் சொல்லும் மனிதராக, எல்லாவற்றிற்கும் விளக்கம் தரும் மனிதராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மாறியதும் குறைந்ததும், உங்கள் மௌனம் அதிகரித்ததும் மனிதர்கள் உங்களை வேறொரு விதமாக கவனிக்க ஆரம்பிப்பார்கள். நீங்கள் எதற்கு பேசவில்லை, எதற்கு உடனே பதில் சொல்லவில்லை, எதற்கு விலகி நின்றீர்கள் என்று அவர்கள் கவனிப்பார்கள். அந்த கவனிப்பிலிருந்து மரியாதை உருவாகும். நீங்கள் கேட்காமல், நீங்கள் நிரூபிக்காமல், நீங்கள் சண்டை போடாமல் மிதுனராசிக்காரங்களே, மரியாதை என்பது வார்த்தைகளால் வாங்கும் விஷயம் அல்ல. எல்லைகளை வைத்தால் அது தானாக வரும். பணம் பற்றி பேசினால் அது ஒரு திடீர் செல்வம் தரும் பாதை அல்ல. ஆனால் மெதுவாக நிலைத்த வருமானத்தை உருவாக்கும். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்ததும் போனதும் ஆகியிருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் உணர்ச்சியின் அடிப்படையில் பல முடிவுகளை எடுத்திருக்கலாம். இனி அது மாறும். நீங்கள் நிதானமாக முடிவெடுப்பீங்க. அளந்து பார்த்து செலவு செய்வீங்க. தேவையற்ற சுமைகளை தவிர்ப்பீங்க. அதனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது நிலைத்திருக்கும். அந்த நிலைத்த தன்மை தான் உங்களுக்கு நீண்டகால நிம்மதியை தரும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த தவறான மனிதர்களை மெதுவாக சத்தமில்லாமல் விலக்கி வைப்பீங்க. அவர்களை நீங்கள் வெளியே தள்ள வேண்டியதில்லை, சண்டை போட வேண்டியதில்லை, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் மாறியதும் உங்கள் எல்லைகளை தெளிவானதும் உங்களை பயன்படுத்த நினைத்தவர்கள் தாங்களாகவே விலகுவார்கள். இந்த விலகல் முன்பு போல் வலிக்காது. ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்கனவே மனதளவில் வளர்ந்திருப்பீர்கள். மிக முக்கியமான உங்கள் மன அமைதி அதிகரிச்சிருக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.